அப்புறம் வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போகுதுங்கம்மா.
வாங்க சார், குட் மார்னிங். உட்காருங்க. அப்புறம் உங்கள் மெடிசன் கம்பெனி எப்படி போயிட்டுருக்கு? யா, நல்லா போகுது. பட்டு என்ன சார் அது? உங்கள் நாட்டு மாடு தான் என்னோட பிஸ்னஸை ரொம்ப டேமேஜ் பண்ணுது. உங்கள் ஊரில் அதிகமாக நாட்டு மாடு இருக்கிறதுனால எங்கள் மெடிசனை உங்கள் ஊர் மக்கள் வாங்க மறுக்கின்றனர்.
அதுக்கு நாங்கள் என்ன சார் பண்ணோம்?
உங்கள் நாட்டு மாடை எப்படியாவது அழிச்சு எங்களோட மாட்டை உள்ளே கொண்டு வரணும். நான் அதுக்கு உங்களுக்கு 20% ஷேர் தரேன்.
20%ஆ? நாங்கள் ஏற்பாடு பண்ணி தரோம் சார்.
Yeah, thank you.
தம்பி, அண்ணன் மாடு ஓட்டிட்டு போகிறேன்டா, பார்த்து பத்திரமா வீட்டில் இரு, சரியா?
சரிண்ணே.
தம்பி, தம்பி, குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வாடா.
இந்தாங்கண்ணே.
கூப்பிடுறா அவன. யாரா இது வீட்டுல? அண்ணனுக்கு அப்புறம் உள்ள வாடா.
அண்ணே, என்னடா 6 மாசமா வட்டியே காணா, வீட்டுக்கு வந்தா ஆளையும் காணா, என்ன நினைச்சிட்டு இருக்க? துளிர் விட்டு போச்சா மேல? அண்ணே, கையில காசு இல்லை, மாட்டுலேயே பால் ஊற்றி போச்சுண்ணே. இந்த மாதம் யார்கிட்டயாவது புரட்டியாவது எப்படியும் கொடுத்துட்றேண்ணே. ஒண்ணுமில்லாத வெறும்பையில நம்பி யாரா பணம் கொடுப்பா? மாட்டை வித்தாவது பணம் கொடுக்கப்பாரு. அண்ணே, எங்க அப்பா எனக்குன்னு விட்டுட்டு போன சொத்தே இந்த மாடு தானே, அதை எப்படிண்ணே விற்கிறது? தம்பி, கஷ்ட காலத்துல வித்து பொழைச்சக்கத்தான் மாடு. நீயே கஷ்டப்படுறப்ப அது எதுக்கு உனக்கு? மாட்டை பிடிச்ச நேரத்துக்கு நீ மம்முட்டியை பிடிச்சிருந்தீன்னா கூட என் கடன் அடைச்சிருப்ப. மாட்டை வைக்கிற எண்ணம் இருந்தா நாளைக்கு என்ற வீட்டுக்கு வந்து என்னை பாரு. வாடா போலாம். நாளைக்கு ஒன்று பணத்தோட வர்ற, இல்லைன்னா மாட்டை விற்கலாம்ன்ற எண்ணத்தோட வர்ற. என்ன பண்றதுன்னே தெரியல. பார்ப்போம். ஒண்ணுமில்லாத வெறும்பையில நம்பி யாரா பணம் கொடுப்பா? மாட்டை வித்தாவது பணம் கொடுக்கப்பாரு. தம்பி, கஷ்ட காலத்துல வித்து பொழைச்சக்கத்தான் மாடு. நீயே கஷ்டப்படுறப்ப அது எதுக்கு உனக்கு? மாட்டை பிடிச்ச நேரத்துக்கு நீ மம்முட்டியை பிடிச்சிருந்தீன்னா கூட என் கடன் அடைச்சிருப்ப. மாட்டை வைக்கிற எண்ணம் இருந்தா நாளைக்கு என்ற வீட்டுக்கு வந்து என்னை பாரு.
தம்பி தம்பி இங்க வாடா.
ஏன்னா சோகமா இருக்க? என்னாச்சு?
தம்பி உட்காருடா. தம்பி, மாடு விற்கலான்னு பிளான் முடிவு பண்ணியிருக்கேன். நீ என்ன சொல்ற?
நம்ம அப்பா அம்மா விட்டு போன சொத்தே அது ஒன்று தான், அதை விற்கிறேங்கிறேன்னு.
இல்லை தம்பி, நம்ம இப்போ இருக்க சூழ்நிலையில மாடு விற்றாதான் வந்து நம்மளுக்கு பொழப்போட்ட முடியும். அதனால மாடு வித்துடலாம் தம்பி.
சரி, நம்ம மனசுக்கு என்ன தோணுதோ அதே செய்.
சரிடா தம்பி.
நாங்க உங்க மாட்டுக்கு பதிலாக எங்க மாட்டை இலவசமா தர்ற ஒரு திட்டமும் வச்சிருக்கோம். அண்ணே வாடா மாரிமுத்து, என்னடா பணம் ரெடி பண்ணிட்டியா? இல்லைண்ணே, மாட்டை விற்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
நல்ல முடிவுதான். அப்புறம் இந்த விலையை பேசி முடிச்சிட்டா பரவாயில்லண்ணே.
தம்பி, என்ன அவசரம்? உன் மாட்டை வாங்க போகிறது அவர் இல்லை, இவர் தான்.
என்னண்ணே சொல்கிறீங்க?
இவர் நம்ம ஊரில் புதுசாக ஒரு மெடிசன் கடை ஆரம்பிக்க போகிறாராம். அதுக்கு உன்னோட நாட்டு மாடு வேணுமா? உன்னோட மாட்டோட எலும்பு தோல் இதில் இருந்தெல்லாம் மருந்து தயாரிக்க போகிறாராம்.
அது எப்படிண்ணே நானே வளர்த்துன மாட்டை நானே கொல்றது கொடுப்பேன்?
நீ ஏன்ப்பா அப்படி நினைக்கிற? உன்னோட மாடு செத்தும் 4 பேர்த்து உசுரை காப்பாற்ற போகுதுன்னு தானே. இவர் அதுவும் இல்லாமல் புதுசாக ஒரு திட்டமும் வச்சுருக்காராம். நீ இந்த மாட்டை கொடுத்தீன்னா இவர் இவங்களோட வேறு ரக மாட்டையும் உனக்கு தர்றதா, இலவசமாக தர்றதா சொல்கிறாரு.
சரிண்ணே, வேற மாடு இலவசமாக தர்றேன்னு சொல்கிறதுனால மாட்டை விற்கிறேண்ணே.
நல்ல முடிவு. இப்போ நீ போ, நாளைக்கு நாங்கள் வந்து மாட்டை பார்த்து விலையை பேசி முடிக்கிறோம்.
சரிண்ணே. Good, excellent.
Sir, அப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரியே ஒரு மாட்டை அழிச்சிட்டோம். அந்த ஷேர்.
ஓகே, பார்க்கலாம். ஜல்லிக்கட்டு பற்றிய வழக்கு ஜனவரி 9ஆம் தேதிக்கு ஒத்திவைப்பு. அப்போது இந்த வருஷம் ஜல்லிக்கட்டு நடக்காதா? அது எப்படின்னா நடக்கும்? கவர்மெண்ட்டே கார்பரேட்டுக்காரன்ட்ட காசை வாங்கிட்டு காளை அடக்கிறது தப்புங்கிறாங்க. கடவுள் தான் வழிகாட்டணும். அடா மாரிமுத்து, அப்புறம் என்னடா சோகமா இருக்க? கடன் தொல்லை தாங்காம மாட்டை வித்துட்டனே. டேய், காட்டை விற்று கஞ்சி குடித்தாலும் கட்டியிருக்கிற மாட்டை விற்று கஞ்சி குடிக்க யோசிச்சவன் தான்டா தமிழன். அந்த வழியில் வந்துட்டு நீ எப்படா இப்படி ஈஸியாக மாட்டை வித்துட்டுன்னு வந்து சொல்கிற? அது சரி, யாருக்கு வித்த? ஏதோ வெளிநாட்டு மருந்து தயாரிக்கிற கம்பெனியாம்னே. என்ற மாட்டிலிருந்து குணப்படுத்த முடியாத நோய்க்கெல்லாம் மருந்து தயாரிக்க போகிறாங்களாமா. இன்னைக்கு நீ வச்சிருந்த மாட்டை வித்துட்டியே, நாளைக்கு உன் பொழப்புக்கு என்ன பண்ணுவ? கூடவே வெளிநாட்டு ரக மாட்டையும் ஒன்று இலவசமாக தர்றதா சொன்னாங்கண்ணே, அதை வளர்த்தி பொழைச்சிக்குவேன். இப்படி இலவசமாக கொடுத்ததாண்டா தமிழன் அடிமையாக்கி வச்சிருக்காங்க. இந்த மாட்டோட அருமை தெரிஞ்சுதான் அவன் இதை வாங்கணும்னு துடிக்கிறான். இது தெரியாம நீ வித்துவிட்டு வந்து நிற்கிறியாடா? என்னன்னே பண்றது, கடன் தொல்லை தாங்க முடியலை. கடன் கொடுத்தவர் தான் சொன்னார் இந்த மாதிரி மாட்டை விற்க சொல்லி, அதான் வித்துப்புட்டனே. முதல்ல தமிழனுக்கு எதிரி ஒரு தமிழனா இருக்கான் பாரு, அதைத்தான் அழிக்கணும்.
என்னன்னே பண்ணுறது, கடனை கட்டுறது கையில் காசு இல்லையே.
காசு என்னடா காசு, நான் தர்றேன் வாடா.
என்ன மாமா போனவனுங்க திரும்பி வர்றானுங்க? அதானே. யாருமே அவனோட மாட்டை விற்க சொன்னது?
நாங்கள் தான். என்னடா பண்ணுவ?
ஒரு நாட்டு மாட்டோட அருமை உங்களுக்கு தெரியுமா? அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. எங்கள் காசு, நாங்கள் எப்படி வேணாலும் கேட்போம். நீங்கள் பண்ணின தப்புனால நம்ம நாட்டு மாட்டை அழிச்சிட்டு அவன் அவனோட மாட்டை உள்ளே கொண்டு வந்துடுவான். அதோட பால்லேருந்து அது போடுற சாணம் வரைக்கும் எல்லாமே கெமிக்கல் தான். அதையெல்லாம் பயன்படுத்தினா நாளைக்கு உன் பசங்க பேர பிள்ளைங்களுக்கெல்லாம் வரக்கூடாத நோய் கூட வரும். அதுக்கு மாற்று மருந்து கொடுக்குறேன்னு அவனே வந்து அதிக விலைக்கும் விற்பான். நாம் கடைசி வரைக்கும் அவங்ககிட்ட கையை கட்டிட்டு தான் நிற்கணும். வெள்ளைக்காரங்க கொண்டுகிட்டு வர்ற ஒவ்வொரு பொருளும் மறைமுகமாகவோ இல்லைன்னா நேரடியாகவோ நாம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற ஒன்றை தாக்கிட்டு தான் இருக்குது. இது தெரியாமல் உங்களை மாதிரி சில பேர் இப்படி பண்ணி அவங்கள இங்கே வாழ வச்சிடுறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு புரியாது. இவன் பணத்தை இன்னும் 2 நாளில் நான் தர்றேன், மாட்டெல்லாம் விற்க முடியாது, வாடா போகலாம்.
தம்பி, ஒரு நிமிஷம், எங்களை மன்னிச்சிருப்பா. தெரியாமல் இப்படி தப்பு பண்ணிட்டோம். காசுக்கு ஆசைப்பட்டு ஒரு தமிழனுக்கு துரோகம் செஞ்சிட்டோம். இந்த பணம் எங்களுக்கு வேணாம், அவனோட முன்னேற்றத்துக்கு வச்சுக்கோங்க. எங்களை மன்னிச்சிருங்க. இனிமேல் அந்த வெள்ளைக்காரனுக்கு உதவ மாட்டோம்.
எப்போ நீங்களே திருந்திட்டீங்களோ இனிமேல் அந்த வெள்ளைக்காரனுக்கு இங்கே வேலை இல்லை. இனியாவது வெள்ளைக்காரங்கிட்ட அடிமையாக இருக்காம சுயமாக சிந்திச்சு தலை நிமிர்ந்து வாழ பாருங்க. நம்ம நாட்டு மாட்டை அழிக்கிற எண்ணத்தை விட்டுடுங்க, அது நமக்கு சாமி மாதிரி.
தலை நிமிர்ந்து வாடா தமிழா, நாட்டு மாட்டினை காத்திட வாடா. வெளிநாட்டு உற்பத்தி பெருகி நம் நாட்டு மாடுகள் அழிந்திடுமே. வெளிநாட்டு உற்பத்தி பெருகி நம் நாட்டு மாடுகள் அழிந்திடுமே. இதை உணர்ந்திடடா, தலை நிமிர்ந்திடடா, நாட்டு மாடுகள் அழிவதை காத்திடடா. தலை நிமிரடா, தலை நிமிரடா, தலை நிமிரடா தமிழா. தலை நிமிரடா, தலை நிமிரடா, தலை நிமிரடா தமிழா. சுயமாய் சிந்தித்திடு, தோல்வி வந்தால் சந்தித்திடு, வறுமை வந்தால் கூட மாட்டினை விற்கிற எண்ணத்தை மறந்துவிடு. அது கடவுளை போலல்லவா, நம் தாய்க்கது ஈடல்லவா. அதை அழிக்கிற எண்ணத்தை முளையிலே கிள்ளி எறிந்திட நீ முன்வா. தலை நிமிரடா, தலை நிமிரடா, தலை நிமிரடா தமிழா. தலை நிமிரடா, தலை நிமிரடா, தலை நிமிரடா தமிழா.
சிசு கொலையை விட கொடுமையானது பசு கொலை. பசுவதையை தடுப்போம், நாட்டு மாடை காப்போம், இயற்கை விவசாயத்தை ஊக்குவிப்போம்.